தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் துணை முதலமைச்சர் கார் மீது தாக்குதல். சற்று முன் துணை முதலமைச்சர் கார் மீது தாக்குதல் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பீகாரில் சட்டப்பேரவை தேர்தல் முதல் கட்ட தேர்தல் இன்று காலை 7 மணி முதல் நடைபெற்று வருகிறது. வாக்குப்பதிவு மந்தமாக நடைபெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையில் பீகார் மாநில துணை முதலமைச்சர் விஜய் சின்ஹா கோரியாரி என்ற பகுதிக்கு அவர் காரில் சென்றார். அவர் கான்வாயில் அவர் சென்று கொண்டிருந்த பொழுது, ஒரு கிராமத்திற்கு சென்று கொண்டிருந்த பொழுது, அந்த கிராமத்திற்கு முன் நின்றிருந்தவர்கள் விஜய் சின்ஹா காரின் மீது கற்களை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளனர். நூலிழையில் துணை முதலமைச்சர் உயிர் தப்பியுள்ளார். பீகார் மாநில துணை முதலமைச்சர் விஜய் சின்ஹா தாக்குதலுக்கு உள்ளானது அந்த மாநிலத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலை நடத்தியவர்கள் இந்தியா கூட்டணியை சார்ந்த ராஷ்டிரிய ஜனதாதள கட்சியை சார்ந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. பீகாரில் சட்டப்பேரவை தேர்தல் வன்முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. துணை முதலமைச்சர் காரையே கல்வீசி தாக்குகின்ற அளவுக்கு வன்முறை நடைபெற்று வருகிறது. ஆளுகின்ற நிதிஷ்குமார் அமைச்சரவையின் காவல்துறை என்ன செய்கிறது என்பது தெரியவில்லை. தற்பொழுது அந்த மாநில துணை முதலமைச்சரே தாக்குதலுக்குள்ளானார். தேர்தல் சுதந்திரமாக நடைபெறுகிறதா என்ற ஒரு கேள்விக்குறி ஏற்பட்டுள்ளது.